வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ சக்தி வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நீங்கள் வீட்டில் பேசின அந்த வீடியோ எல்லாருக்குமே தெரிஞ்சுது அப்படின்னு சக்தி கேட்குறாரு. அதை கேட்டோடனே பவானி சொல்கிறாங்க, இல்லை நம்ம வீட்டில் இருந்து தான் யாரோ எடுத்து இதை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. அதுவா, நாங்கள் சைபர் கிரைமுக்கு நாங்கள் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணோம், தெரியாமல் எங்களுக்கு அவங்க சொன்னாங்க இந்த வீட்டு நம்பரில் இருந்தால் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி யார் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. வேறு யாரும் இல்லை, பொன்னியோட மொபைலில் இருந்தால் போயிருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பவானி சொல்கிறாங்க. சான்ஸே இல்லை, பொன்னி அப்படி தப்பு பண்ணுறவளே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கரமாக கத்துறாரு. என்ன சக்தி, எதுக்காக நீ இப்படி கத்திட்டு இருக்க? பொன்னி தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு நிரூபிச்சிருக்கோம், அப்படி இருந்தும் நீ எதுக்காக பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா பயங்கர கோவமாக திட்டிட்டு இருக்காங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவும் கேட்குறாங்க. நாங்கள் சொல்கிறது எதுவும் நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ப மாட்டோமா, நம்பவே மாட்டேன். பொன்னி அப்படி பண்ணுற பொண்ணு இல்லைன்னு சொல்கிறேன்ல, அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக பொன்னியோட மொபைல்லேருந்து போயிருக்கலாம், ஆனால் பொன்னி இதை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சந்திரசேகர் அமைதியாக இருக்காரு. அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சந்திரசேகர் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சந்திரசேகர் சொல்கிறாரு, கண்டிப்பாக பொன்னி அப்படி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக பொன்னியோட தான் வருவேன், இல்லை வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சக்தி அங்கேருந்து போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க ஜெயா, என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே இல்லை, அவன் இஷ்டத்துக்கு போய் பொன்னியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சக்தி எது பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்லிட்டு இருக்காரு. சக்தி போகிறாரு. போயிட்டு பொன்னி கண்டிப்பாக அந்த பழைய வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு தேடி போகிறாரு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே. பொன்னி இங்கே வந்துட்டாங்க. ஓ, பொன்னியை பார்க்கறதுக்காக நீ வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால பொன்னி மட்டும் வந்தாங்க, இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அப்படியே போகிறாரு. நைட் ஆயிடுச்சு. நைட் ஆகிட்டோடனே அப்படியே ரூமுக்கு போகிறாரு. பார்த்தா அங்கே அப்படியே கரண்ட்டு போயிருக்கு. பொன்னி ஒரு விளக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு.